Guys, welcome back to channel. In this video நம்ம சொன்ன மாதிரி தான் கைஸ், இப்போ திரும்பியும் நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு எல்லா பக்கமும் முடிஞ்சிச்சு நம்ம காலேஜில். நம்ம போய் அங்கே பார்ப்போம். ஆ பார்ப்போம் பார்ப்போம் கைஸ். இது காலேஜ் கிளாஸாக முடிஞ்சிருக்கு. இது வந்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் நினைக்கிறேன் கைஸ். அந்த டிபார்ட்மெண்ட்டே பண்ணுறாங்க. செமையாக இருக்கா பாருங்கள். கோலம்லாம் தரமாக போட்டிருக்காங்க. கரெக்டாக ஆகிட்டு இருக்கு.
அப்படியே போஸ்ட் வீடியோ எடுக்கிற மாதிரியே எடுத்துன்னு வர camera.
Okay, almost ready guys. பாருங்க, செமையாக இருக்கா? இது ஃபஸ்ட் இயர் கிளாஸ் ரூம்ஸ் செமையாக ரெடியாக இருக்குது. இது தேர்ட் இயர் கிளாஸ் ரூம்ஸ் செமையாக ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா, நல்ல நல்லா இருக்கா? மயில் இது போட்டு காலேஜ் போயிட்டு செமையாயிடுச்சு காய்ஸ். இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம் பார்ப்போம். ஏய்,
நானா குடிச்சா குடிக்க முடியல, ரெண்டு நாளா போடுங்கயா.
தண்ணி அங்கே குடிச்சிட்டு இருக்காண்டா. என்னடா ப்ரோ தண்ணி ப்ரோ? ஏய் தண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்க தண்ணி வேணுமாடா bro? Okay guys, almost ready. பார்த்துக்கோங்க, நம்ம ஆசிஃப் இவர் தான் நம்ம கேமிங் சேனலுக்குலாம் இது பண்ணுறவர். ஹாய் கைஸ் சொல்கிறேன். Okay, bye guys.